இவர் ரஜினிகாந்த்கிட்ட வந்து முன்னாடி பேசிட்டார் மகேந்திரன் சார். பேசி இந்த காளி கேரக்டருக்கு நீ தான் வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. ப்ரொடியூசர் சொல்லும்போது வந்து அவருக்கு உடன்பாடு இல்லை ரஜினி. ஓ என்னையா கருப்பாக இருக்கா, அப்படி முடி பரட்ட மாதிரி இருக்குது, இவர் எப்படி இந்த கேரக்டர் பல லட்சங்களை வச்சு படம் பண்ணணும், நீ பாட்டுக்கு அசால்ட்டாக ரஜினிங்கிற பாசமலர் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு கதை இது. சிவாஜியும் சௌத்ரி வாழ்ந்த கேரக்டரில் இங்கே காளின்ற கேரக்டரும் வள்ளின்ற கேரக்டரும் வந்து இந்த வாழக்கூடிய ஒரு கேரக்டர் இது. இதை போய் நான் அசால்ட்டாக போய் ரஜினிகாந்த் போது எவ்வளோ தகராறு பண்ணார் வேணுச்செட்டியார். ரஜினிகாந்த் தான் இந்த காளி கேரக்டருக்கு, நீங்கள் படம் பண்ணுனா பண்ணுங்க, இல்லைன்னா இந்த கதையும் ரஜினியும் வச்சுட்டு நான் வேற ஒரு ப்ரொடியூசரை பார்த்துக்கிறேன்ட்டார். அப்போ தான் அவர் வேணுச்செட்டியார் வந்து இந்தளவுக்கு கான்ஃபிடென்ட்டாக இருக்கார் டைரக்டரு. ஓகே, ஒரு சாய்ஸில் விட்டுருவோன்னு பண்ணார்.
அதாவது அவர் எந்த படம் எடுத்தாலும் அந்த கொள்கை அந்த கதையில இருந்து விலக மாட்டார் இல்லையா?
யாருக்குமே விட்டு தர மாட்டார். ஸோ Mullum Malarum படம் உருவாகுது. படம் எந்த அளவுக்கு ஹிட், சில்வர் ஜூப்ளி படம். ரஜினிகாந்துடைய கேரியரில் the best பிக்சர்னு எடுத்துக்கிட்டோம்னா பல படங்களில் Mullum Malarum டாப்பில் இருக்கும்.
Meriba paneer soda. I trust Meriba.